அனைவருக்கும் வணக்கம். இங்கு மேடையில் அமைந்திருக்கும் அனைத்து குருமார்களுக்கும், என்னுடைய குருநாதரான திரு கணியர் ஐயா அவர்களுக்கும், என் முன் அமர்ந்திருக்கும் அனைத்து ஜோதிட பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் வேற டாபிக் தான் பேசணும்னு வந்தேன். 5 நிமிடம் தான் டைம் அப்படின்றதுனால சரி பேசிக்கான ஒரு விஷயத்தை பேசணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதாவது பீஜாட்சர மந்திரம். பீஜம் என்றால் விதை, ஓகேங்களா? அக்ஷரம் என்றால் எழுத்து. ஒரு எழுத்தில் அமைந்துள்ள மந்திரத்தை பத்தி பேசணும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பீஜாட்சர மந்திரம் உண்டு. அப்படின்னா என்ன, அந்த பீஜாட்சர மந்திரம் நமக்கு எதுக்கு பயன்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளால நம்மளுடைய பரிகாரங்கள், ஜோதிடர்களா இருக்கிறவங்க நம்ம நிறைய பரிகாரங்கள் நம்ம சொல்றோம். என்ன பரிகாரங்கள் சொல்றோம்? கோயிலுக்கு போங்க, இந்த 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 இத்தனை விளக்கு போடுங்க, இதை சுத்திட்டு வாங்க. ஆனா இப்போ காலத்துல ரொம்ப நெருக்கடியான காலகட்டமா இருக்கு. நமக்கு அதெல்லாம் செய்யறதுக்கு டைம் இருக்கிறது இல்ல. நம்ம சொல்ற பரிகாரங்களை செய்யறதுக்கு அவங்களுக்கு டைம் இல்லை. சிலருக்கு பொருளாதார வசதி கூட இல்லை. நம்ம என்ன பண்ணிடுறோம், சாதாரணமா இந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்கன்னா பொருளாதார வசதி குறைவா இருக்கிறவங்களால அது போக முடியாது. அப்போ அவங்க மனசுல என்ன தோணும், இந்த கோயிலுக்கு போகாதனாலதான் எனக்கு இந்த பிரச்சனைகளோ அப்படின்னு அவங்களுக்கு தோணும். ஸோ நம்ம சொல்ற பரிகாரங்கள் மிகவும் எளிதா, அதாவது அவங்களால செய்யக்கூடிய பரிகாரங்களா இருந்தா ரொம்ப நல்லதா இருக்கும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நேரமோ அவங்களுக்கு எந்த விதத்திலையும் பாதிக்காத அளவுக்கான ஒரு பரிகாரமா இருக்கணும் அப்படின்றது தான் இந்த பீஜாட்சர மந்திரம் அப்படின்ற வார்த்தைகளை சொல்றோம். ஓகேங்களா? இந்த பீஜாட்சர மந்திரம் எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததுன்னு பாத்தீங்கன்னா, இப்ப பாருங்க, கடவுள் எல்லா இடத்துலயும் இருக்கிறார். நம்ம ஏன் இந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு நம்ம சொல்றோம்? சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்னா அந்த கோயில்கள்ல நிறைய மந்திரங்கள் சொல்லி நிறைய யாகங்கள் செய்திருப்பாங்க. அந்த இடத்துல பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஆறா நல்லா விரிந்து இருக்கும். ஸோ நம்ம அங்க போய் வரும்பொழுது அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன்னால, எதனால அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்தது? அங்க ஒலிக்கப்பட்ட மந்திரங்களால. இன்னைக்கு காலையில கூட குரு பூஜை செய்தாங்க. காலையில 5:30 மணில இருந்தே குரு பூஜை கிட்டத்தட்ட 9:30 மணி வரைக்கும் நிறைய மந்திரங்கள் சொன்னாங்க. ஏன் மந்திரம் சொல்லாம வெறும் யாகம் மட்டும் பண்ணி அதுல எல்லா பொருட்கள் எல்லாம் போட்டு முடிச்சிருக்கலாமே, ஏன் அந்த மந்திரங்கள் சொன்னாங்க அப்படின்னா, ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஒரு சக்தி உண்டு. அதனாலதான் அந்த மந்திரங்கள் எல்லாம் நமக்கு சொன்னாங்க. இப்போ ஒவ்வொரு ராசிக்கான மந்திரங்களை சொல்ல போறேன். நோட்ஸ் எடுக்க முடிஞ்சா அதை எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் அந்த மந்திரங்களை நம்ம எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னு பார்த்துக்கலாம். முதல்ல மேஷத்துக்கு ஓம் ஐம் க்ளீம் சௌ அப்படின்ற பீஜாட்சர மந்திரம். ஒரே ஒரு லைன் தாங்க. ஓம் ஐம் க்ளீம் சௌ.
அடுத்தது ரிஷபத்துக்கு ஓம் ஐம் க்ளீம் ஸ்டீம், ஓம் ஐம் க்ளீம் ஸ்டீம் அப்படின்றது. மிதுனத்துக்கு ஓம் க்ளீம் ஐம் சௌம், மிதுனத்துக்கும் ஓம் க்ளீம் ஐம் சௌம் அப்படின்ற பீஜாட்சர மந்திரம். கடகத்துக்கு ஓம் ஐம் க்ளீம் ஸ்டீம், அகைன் கடகத்துக்கு ஓம் ஐம் க்ளீம் ஸ்டீம்ன்ற மந்திரத்தை சொல்லணும். சிம்மத்துக்கு ஓம் ஹ்ரீம் ஸ்டீம் சௌம், ஓம் ஹ்ரீம் ஸ்டீம் சௌம் அப்படின்ற மந்திரம். கன்னிக்கு ஓம் ஸ்டீம் ஐம் சௌம் அப்படின்ற மந்திரம். துலாம்க்கு ஹோம் ரீம் க்ளீம் ஸ்டீம், ஓம் ஹ்ரீம் ஸ்டீம் க்ளீம் அப்படின்ற மந்திரம். அடுத்தது துலாம்க்கு ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்டீம். விருச்சகத்துக்கான மந்திரம் ஓம் ஐம் க்ளீம் சௌம். தனுசுக்கு ஓம் ஹ்ரீம் க்ளீம் சௌம். மகரத்துக்கு ஓம் ஐம் க்ளீம் ஹ்ரீம் ஸ்டீம் சௌம். கும்பத்துக்கு ஓம் ஹ்ரீம் ஐம் க்ளீம் ஸ்டீம். மீனத்துக்கு ஓம் ஹ்ரீம் ஐம் க்ளீம் ஸ்டீம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தைகள் ஒன்னோட ஒண்ணு மாத்தி மாத்தி போட்டுட்டே இருப்பாங்க. ஒரே மந்திரம் தான், அந்த ஒவ்வொரு ராசிக்கும் இந்த மந்திரங்களை மாத்தி மாத்தி போட்டுட்டே இருப்பாங்க. உங்களால எந்த பரிகாரம், என்னால கோயிலுக்கு போக முடியல, அவங்க சொன்ன எந்த பரிகாரமும் செய்ய முடியல, உங்களுடைய லக்னம் என்ன ராசி, உங்களுடைய ராசி என்ன ராசி, இதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதுக்கான இந்த பீஜாட்சர மந்திரத்தை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்க சொல்லிட்டே வாங்க. இதுதாங்க இருக்கிறதுலே பெஸ்ட் மந்திரம். மந்திரங்களுடைய வெறும் பேசிக்கான விஷயமானது தான் இந்த மந்திரம். இதை எத்தனை முறை உங்க ராசிக்கு உங்க லக்னத்துக்கு எத்தனை முறை, எந்த ராசியோ எந்த லக்னமோ அதுக்கான இந்த பீஜாட்சர மந்திரத்தை எத்தனை முறை உங்களால சொல்ல முடியுதோ அத்தனை முறை சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில எல்லா நன்மைகளும் கிடைக்கும். இது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசியில என்னுடைய 4ஆம் பாவகம் கெட்டு போச்சு, ஆக்டிவேட் பண்ணணும். நீங்க எல்லாம் ஜோதிடர் பெருமக்கள், அது எப்படி பலம் இழந்தது அதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என்னுடைய 9ஆம் பாவகம் பலவீனம் ஆயிடுத்து, என்னுடைய 5ஆம் பாவகம் பலவீனம் ஆயிடுத்து, அது எந்த ராசின்னு பாருங்க. அந்த ராசிக்கான இந்த பீஜாட்சர மந்திரத்தை எந்த அளவுக்கு நீங்க சொல்றீங்களோ அந்த அளவுக்கு அந்த ராசி, அதாவது உங்களுடைய 1 5 9ன்ற திரிகோண ராசிகளோ இல்ல கேந்திர ராசிகளோ எது கெட்டிருந்தாலும் இந்த மந்திரங்களை நீங்க எத்தனை முறை சொல்றீங்களோ அது உங்களுக்கு அந்த ராசி அந்த லக்ன பாவங்களை நல்லா ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு அந்த பாவகங்கள் சிறப்பா இயங்கும். உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா சகல நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். வாய்ப்பு கொடுத்த கணியன் ஐயார் அவர்களுக்கு நன்றி, வணக்கம்.
வணக்கம், வாழ்த்துக்கள்.